இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. திருவோணம் நட்சத்திரம், வளர்பிறை நவமி திதி காலை பதினோரு மணி வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம், மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரவண விரதம், விஜயதசமி, வித்யாரம்பம், விஜய் யாத்ரா, தனிய நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது, துலாமில் சுக்கிரன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதி மே சதா. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. தசமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் சந்திரன் இருக்காரு, தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில். அதனால் உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைப்பதன் மூலமாக உடம்புல சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. உங்களுடைய சுறுசுறுப்பின் காரணமாக வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்துவீர்கள். கஜகேசரி யோகத்தின் காரணமாக வாக்குச்சாதுரம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக அரசாங்க வகையில் நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வீடு மனை வாங்கும் யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய நோக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படும். பதவி சார்ந்த மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுடைய கோபமான வார்த்தைகள் கூட அவர்களுக்கு இனிமையாக இருக்கும். அதனால் உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பார்கள்.
ரிஷப ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன், குருவின் பார்வையில வளர்பிறை சந்திரன். இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னொரு எட்டு நாள் தாங்க இரண்டாம் இடத்து செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போறதுக்கு. இது நாள் வரைக்கும் தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். வார்த்தைகளில் நிதானம் ஏற்படும் நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு இது நாள் வரை எதிர்ப்பாக இருந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரும் உங்களுக்கு அறிவு தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன் பிறந்தோரிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் தடுமாற்றத்தை சந்திக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள், குறிப்பா இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் தந்தை ஸ்தானத்தை அடையக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோரின் செயல்பாடுகளை விமர்சிப்பீர்கள். அதனால உங்க வார்த்தைகள்ல சற்று உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு அவர்களிடம் நற்பெயர் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய பதவியையோ அல்லது கௌரவத்தையோ பாதுகாத்து கொள்ளக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. ராசியில இருக்கிற செவ்வாயின் எட்டாம் பார்வையில சந்திரன் இருக்காரு. விரயஸ்தானத்தில் இருக்கிற குருவின் பார்வையிலும் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா வார்த்தை விரயங்கள், இல்லாட்டி குடும்பத்தை பற்றிய கவலைகள் அல்லது குடும்ப எதிரிகளை பற்றிய கவலைகள், ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் மன விரயத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரை பற்றிய கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு யோசிச்சு செயல்படுறது நல்லது. பிளான் பண்ணிக்கோங்க. வீண் அலைச்சலின் காரணமாக உங்களுக்கு அலுவல் ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கு. அதனால கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் அனாவசியமான மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருவின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால தூக்கமின்மை அதிகரிக்கும் சூழ்நிலை. தூக்கத்துல தடுமாற்றம் ஏற்படுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மனசும் உடம்பும் உங்க சொல் பேச்சு கேட்காது, தடுமாற்றம் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயருகின்ற யோகமான நாள். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புகுந்த வீட்டில் உங்களுக்கு மரியாதை கிடைக்குங்க. அது நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, உங்கள் புகுந்த வீட்டில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத மரியாதை உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நாலாம் இடத்துல புதன் சுக்கிரன், அதனால வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில் இருந்த தடுங்கா தடுமாற்றங்கள் தடங்கல்கள் விலகும். எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுகங்கள் அதிகரிக்கும் நாள். சிம்ம ராசி. ஆறாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிற சந்திரனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதனால உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். மறைமுக எதிரிகள் அல்லது குடும்பத்துக்கு தேவையில்லாத சில விஷயங்களை வெளியில பரப்பிட்டு இருக்கிற எதிரிகளை உங்களுக்கு இப்பொழுது எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் தைரியமும் ஏற்படும். இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். உங்க வார்த்தைகளில் உண்மை தெரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால வார்த்தைகளில் மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வார்த்தைகளால் உங்களுக்கு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வார்த்தைகளில் உஷ்ணம் தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல சூரியன், இரண்டாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை. உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன நிலைமைக்கு வேணா இறங்கி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க. மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்க பேர்ல சொல்லப்பட்ட அபாண்ட குற்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து உங்கள் மீது இருக்கும் தவறுகளை அல்லது அபாண்டமான பொய்யுரைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். காரிய வெற்றி ஏற்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் அல்லது தந்தை வகையில் உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா கிட்ட பேசினாலும் சரி, அரசாங்க அதிகாரிகள்கிட்ட பேசினாலும் சரி, சமயோஜிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீங்க. குடும்பத்தில் உண்மையை பேசுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில, ராசிக்கும் குரு பார்வை இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். உங்க குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அந்த தப்பு அவங்க பண்ணலாங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு பண முதலீடுகளின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று நேர்மையாக இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறதுனால இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளும் உங்களிடம் மண்டியிடக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, அம்மா விஷயத்துல, அப்பா விஷயத்துல, உடன்பிறப்புகள் விஷயத்துல எல்லாம் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பெருமித செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது பெருமிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது வருமானத்திற்குண்டான செலவாக இருக்கும். குடும்பத்தில் வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ அல்லது வண்டி வாகன வகையிலோ பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திலும், முதலீடுகள் செய்தாலும் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். துலாம் ராசி. நான்காம் இடத்துல சந்திரன், வளர்பறை சந்திரன் குருவின் பார்வையில இன்னைக்கு நீங்க அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. ஆனா எதிரிகள் லாபம் பெறுவார்கள். நீங்க யாருக்கு வேலை பண்ணினாலும் சரி அவங்களுக்கு லாபம் இருக்கும், உங்களுக்கு அதனால எந்த ஆதாயமும் இல்லை. அலைச்சல் ஏற்படும். பண வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை விஷயத்திலோ அல்லது உத்தியோக விஷயத்திலோ நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடன்பிறப்புகள் விஷயத்தில் அவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் நியாயமான விஷயத்தை பேசுறதுனால உங்களால் எதிர்த்து பேச முடியாது. வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய நியாயமான வார்த்தைகளால் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை நாடுவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். தாயாருடைய ஆரோக்கியத்திலோ உங்களுடைய ஆரோக்கியத்திலோ இருந்த தடுமாற்றங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான அலைச்சலின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களிடம் உங்கள் மனதில் இருக்கும் அந்த காதலை, பாசத்தை வெளிப்படுத்துவீர்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அல்லது தொழில் முறையில் வெளிநாட்டு அல்லது வெளியூர் செய்திகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், வருமானத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது சக பணியாளர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ உங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அந்யோன்யம் அதிகரிக்கிறதுனால சிலருக்கு மீண்டும் ஒரு ஹனிமூன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப சந்தோஷம், பண வரவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் வார்த்தைகளில் கவனமா இருந்துக்கோங்க. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வக்கர வார்த்தைகளை பேசி உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் சந்தோஷம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகரிப்பதற்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனம் அல்லது நிலம் சார்ந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால அது சம்பந்தமான சந்தோஷ செய்திகள் உங்களுக்கு பூரிப்பை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரைக்கும் உங்கள் குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச்சு கேட்பாங்க. அதே சமயம் குடும்பத்திலையும் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களே உங்களுக்கு சாதகமாக செயல்பா செயலாற்றி உங்களுக்கு மரியாதையை மட்டுமல்லாமல் கௌரவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. வாக்குஸ்தானத்துல குருவின் பார்வையில சந்திரன், வளர்பிறை சந்திரன் வார்த்தைகளால் வெற்றிகளை ஏற்படுத்தி உங்களுக்கு பண பலத்தையும் வருமானத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மரியாதை இல்லாம உங்களை அவமானப்படுத்தி உங்களை ஒதுக்கி வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் யாரெல்லாம் ஒதுக்கினாங்களோ அவர்கள் எல்லோரும் உங்களிடம் அன்பு பாராட்டி நட்புடன் பழகுவார்கள். குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்களின் கோபமான வார்த்தைகள் கூட உங்களுக்கு புதிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தரும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டதுன்னா அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்க பேசுகிற பேச்சை நீங்கள் காது கொடுத்து கேட்காம கேட்டதும் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு வரா மாதிரி இருக்கணும். அதை மனசுக்கு எடுத்துன்னு போயிட்டு அவர் அப்படி பேசிட்டாரே, இப்படி பேசிட்டாரே, அப்படி பேசிட்டானே அப்படின்ட்டு வேண்டாத பேச்சுக்களை பேசாமல் இருந்தால் இன்று குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுடைய உடம்புலையும் பூரிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வார்த்தைகளை கொண்டே செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வியாபாரிகளுக்கு குறிப்பா பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் அரசாங்க வழக்கறிஞர் போன்ற பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். சக பணியாளர்களின் வருத்தத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மனசுல தைரியத்தையும் பூரிப்பையும் ஏற்படுத்தும். தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கை துணையின் உதவியை நாடுவீர்கள். வாழ்க்கை துணைக்கு அட்வைஸ் செயல் சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளின் சொல்லாடலுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் தந்தை மூலமாக சில ஆன்மீக அறிவை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த ஆன்மீக அறிவை வச்சுதான் உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவான சிந்தனையின் காரணமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். வேண்டாத எதிரிகளை சமாளிக்கிறதுக்கு ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அதே எதிரிகள் அரசாங்கத்திடம் சில தேவையற்ற விஷயங்களை, உங்களை பற்றின தப்பான விஷயங்களை பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இன்று மனசு சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மனசை அடுத்தவங்க காயப்படுத்துகிற மாதிரி எந்த விஷயத்துக்கும் ஈடு கொடுக்காதீங்க.
கும்பராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு தொழில் முறையில் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். சிலருக்கு தொழில் முறையில் வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்புக்கு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குடும்ப கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தாயாருடைய ஆரோக்கியத்துக்குண்டான செலவுகளும் இன்னைக்கு கையில இருக்கிற பணத்தை கரைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான பயணங்களினால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பயணங்கள்ல பொருட்களின் மீது கவனமாக இருக்கிறது நல்லது. நெருங்கிய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுடைய நட்புகளின் தவறான பாதையை திருத்துவதற்குண்டான முயற்சியில சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், அதாவது கௌரவம் சார்ந்த இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் சற்று நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகளோ அல்லது இடமாற்ற செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல மூத்த சகோதர சகோதரிகளுக்கான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கௌரவத்துக்காக சில செலவுகள் ஏற்படும். உறவினர்களின் வருகை காரணமாக வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள், பழுதுபார்க்கும் செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்கர கதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய எதிரிகளின் தொல்லை சற்று கடினமாக இருக்கு. அதாவது எதிர்பாலின் எதிரிகளால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். ஆனால் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனசுல ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்கள் குழந்தைகள் சார்ந்த தொழில் செய்பவராக இருந்தால் இன்று தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.